மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பழனி தண்டாயுதபாணி கோவிலில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்காக குவிந்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். தொடர் விடுமுறை மற்றும் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் ஏராளமான பக்தர்கள் திரண்டிருக்கிறார்கள். 3 மணி நேரம் காத்திருந்து தண்டாயுதபாணி சுவாமியை வழிபட்டு செல்கின்றனர். விதவிதமான காவடிகள் எடுத்தவாறு அரோகரா கோஷங்களுடன் முருகனை பக்தர்கள் வழிபட்டு வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் பழனியிலிருந்து எமது செய்தியாளர் முகமது ரியாஸ் நம்மோடு இணைகிறார். முகமது ரியாஸ், இது குறித்தான விரிவான தகவல்.
தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் தொடர் விடுமுறை என்பதாலும் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் வருகை புரிந்தனர். 3 மணி நேரம் வரை காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சாமி கோவில் தொடர் விடுமுறை மற்றும் ஆடி கிருத்திகை நாளான இன்று அதிகாலை முதலே பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. விடுமுறை காரணமாக தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா மாநிலத்தில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விழா பூஜையும் திருத்தாள பூஜையும் நடைபெற்றது. அதிகாலை முதலே பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டதால் பொது தரிசனம், சிறப்பு கட்டண தரிசனம் உள்ளிட்ட அனைத்து தரிசன வழியிலும் நீண்ட பக்தர்கள் வரிசை நின்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்கள் வசதிக்காக இயக்கப்படும் மின் இழுவை ரயில் மற்றும் பக்தர்கள் தரிசனத்துக்காக 3 மணி நேரம் வரை காத்திருந்து சாமி தரிசனம் செய்துள்ளனர். அதேபோல் பக்தர்கள் வருகை அதிகம் காரணமாக ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டு யானை பாதை வழியாக மலைக்கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்த பிறகு படிப்பாதை வழியாக பக்தர்கள் இறங்க கோவில் நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ளது. மேலும் ஆடி கிருத்திகை என்பதும் கிரிவல பாதையில் பக்தர்கள் பல்வேறு காவடிகள் எடுத்தவாறு அரோகரா கோஷங்களுடன் மலைக்கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்கள் வருகை காரணமாக ஆங்காங்கே போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. விரைவாக சாமி தரிசனம் செய்ய கோவில் நிர்வாகம் பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வருகின்றது. மேலும் பக்தர்கள் வருகை காரணமாக 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
விரிவான தகவலுக்கு நன்றி முகமது ரியாஸ்.